புனிதமான ஹஜ் பெருநாள் நிறைவு பெற்றது. எல்லோரும் குர்பானி கொடுத்திருப்போம். வாய்ப்பு வசதி உள்ளவர்கள் குர்பானி கொடுத்திருப்போம். குர்பானியை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு வாசகம், மை யஜிது சஅத்தன் ஃபலன் யுதஹ ஃபலா யக்ருபன்ன முஸல்லானா. ஒரு மனிதன் வசதி வாய்ப்பை பெற்றிருந்தும் குர்பானி கொடுக்கவில்லை என்றால் அப்படிப்பட்டவன் நமது பள்ளிவாசல் பக்கமே நெருங்கக்கூடாது. இந்த வார்த்தையில எவ்வளவு பலம் இருக்குது, அழுத்தம் இருக்கு பாருங்க. பள்ளிவாசல் பக்கமே வராது. அப்ப உதாரணமா ஒரு வாப்பா மகனை பார்த்து, மகனே என் பேச்சு கேளு, சொல் பேச்சு கேளு, நீ கேட்கலன்னா வீட்டு பக்கமே வராது. அப்ப வாப்பா மகனை பார்த்து வீட்டு பக்கமே வராதுன்னு சொன்னா என்ன அர்த்தம்? மகன் வர வேண்டும் என்பதுதான் எந்த ஒரு வாப்பாவுடைய எண்ணமாரி. வீட்டு பக்கம் வரானா கோபம். அதே போல நம்முடைய வாப்பாவோட உம்மாவோட மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகைக்கு வாருங்கள் என்று அழைப்பு விடுத்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைப்பு விடுத்தானா வாங்க, அவங்க சொல்லி வந்த வாசகம் தானே. அப்படிப்பட்டவங்க இந்த பள்ளிவாச முசல்லா பக்கமே நெருங்காது. யாரு? மண் ஒரு மனிதன் எஜிது சாத்தன் வசதி வாய்ப்பை பெற்றிருந்தும். அப்ப ஒவ்வொருத்தரும் எனவே குர்பானி ஃபித்ரா பாருங்களேன். ஃபித்ரான்னு அர்த்தம் என்ன? ஒவ்வொருத்தரும் அவரவர் வயிற்றுக்கு அவரவர் செலவு என்பதை போல ஆளு சொல்லுவாங்கல்ல, வாயும் தாயும் பிள்ளையும் வேறானாலும் வாயும் வயிறும் வேற அல்லவா, தாயும் பிள்ளையும் ஒன்றானாலும் வாயும் வயிறும் வேற. அந்த மாதிரி வந்து ஒவ்வொருத்தரும் அவரவர் சேமிப்பிலிருந்து செலவினங்களிலிருந்து, இப்போ உதாரணமா வாப்பாவால மட்டும் சம்பாதிக்க முடியும், மகன் வாப்பாவை நம்பிருங்கன்னா ஒரு ஆள் கொடுத்தா போதும். மகன் தனியா வசதியா வாப்பாவை விட அதிகமா வருமானம் உள்ள மகன் இருக்கத்தானே செய்யறாங்க. அப்படி இருக்கும்போது அது கொடுப்பது ஒவ்வொருவர் மீதும் கடமை. கடமைன்னா நம்ம மதுஹபில ஷாஃபி மதுஹபில சுன்னத்து மொக்கல் வலுவான சுன்னத்து. ஹனஃபில அது வாஜிப். வாஜிப்னா ஏறத்தாழ ஃபர்லுக்கு நெருக்கமான கடமை. ஃபித்ரா ஃபித்ராவில் எப்படி சொல்ல முடியுமா? அதனால குர்பானியில இந்த சலுகை சட்டங்களை சொல்லி சில பணக்காரர்களை திரித்து கொள்வதற்காக சில புதிய மசலா. உதாரணம் பாருங்க, ஜக்காத்து வருஷா வருஷம் கொடுக்கணும். ஜக்காத்து வருஷா வருஷம் கொடுக்கணும்னு சொன்ன பிறகு ஆண்டுக்கு ஒரு முறை கொடுக்க வேண்டாம், அதை ஆயுளுக்கு ஒரு முறை கொடுத்தா போதும்னு சில அமைப்புகள் சொன்னாங்க. பணக்காரங்களை அவங்கள ஆதரிக்க ஆரம்பிங்க, இது பரவாயில்லை இந்த மார்க்கம், அந்த ஆலிம்சாக்கள்லாம் வருஷா வருஷம் கொடுக்கணும் பெரிய தொல்லையா இருக்கு, இவங்க மார்க்கம் நமக்கு பரவாயில்லை லேசா தானே அதை ஆதரிச்சாங்க. அதே போல சில ஆலிம்சாக்கள் என்ன செய்யறாங்க, இந்த குறுக்கு வழியில மார்க்கத்தை சொல்லி பணக்காரர்களுடைய ஆதரவை பெற்று ரகசியமாக பாக்கெட்டை நிரப்புறாங்கன்னு தான் நம்ம சந்தேகப்பட வேண்டும். ஆக ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள், ஒவ்வொருத்தருக்கும் சுன்னத்து மக்களா அவரவர் கபருக்கு அவரவர் பதில் சொல்ல வேண்டும். நமக்கு இப்படி சொன்னா கூட ஓரளவுக்கு பரவாயில்லைன்னு சொல்லலாம். அதாவது கட்டாயம் இல்லை, சுன்னத்து கொடுத்தா சிறப்புன்னு சொன்னால் கொடுக்கவே கூடாதுன்னு சொல்லக்கூடிய அதிகாரம் அந்த உரிமை யாருக்குமே கிடையாது. அல்லாஹ் தாலா சத்தியத்தை சத்தியமென்று அறிந்து அதன்படி நடக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை தருவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில்.